To our channel. நீங்கள் எஸ்பிஓவில் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் செலக்ட் பண்ணவங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது. ஆக்சுவலி நம்ம டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் போஸ்ட் போடும்போதும் என்னென்ன ஒரு சில ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஓ சொல்லியிருக்கு. ஸோ அந்த ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் போடக்கூடிய அந்த வீடியோ லென்த் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு மேலே இருக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓன் வாய்ஸில் தான் போட்டுருக்கணும். வேற ஒருத்தருடைய இதை வந்து காப்பி பண்ணி போடக்கூடாது. அதே மாதிரி ஃபேஸ் காட்டணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடல்ட் கண்டென்ட் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய சேனலில் யூடியூப் சேனல் வந்து வேற ஒரு பார்ட் டைம் ஜாப்பை பற்றி வந்து எந்த ஒரு வீடியோவும் போட்டிருக்கக்கூடாது. மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, do not use same topic with another video அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஒரே டாப்பிக்கை வந்து 2-3 வீடியோவோ போடக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி போட்டாலுமே உங்களுக்கு வந்து அமௌண்ட் தர மாட்டாங்க. அதுக்கடுத்து வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஓன் வாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் நேமை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நான் ஆல்ரெடி வீடியோ ஒரு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ என் வீடியோவில் நான் எப்படி ஸ்பான்சர் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
This video sponsored by Genreviews and இது போன்ற வீடியோக்கள் வந்து நம்ம மென்மேலும்.
ஸோ இப்போ கேட்டிங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து இது மாதிரி ஸ்பான்சர்டு வந்து Genreviews அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய ஓன் வாய்ஸால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ ஒரு சென்ட்ரல் பிளேஸில் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டுக்கு வந்து வீடியோ தர மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் வீடியோ போடுற விட்டி நம்ம வீடியோ, அதாவது நம்ம எடிட் பேசுகிற விட்டி பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் நேம் ஆட் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து போஸ்ட் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கிரிப்ஷன் வந்து போஸ்ட் போடும் இல்லையா? ஸோ அதையும் நான் காட்டுறேன். இந்த கீழே இருக்கிற கீவேர்டு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிறது. இந்த this video sponsored by Genreviews online இருக்கு இல்லையா, அவங்களுடைய இந்த ஃபுல்லாகவும் இந்த ஹேஷ்டேகும் ப்ளஸ் இந்த லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய வீடியோவில் போட்டிருப்பேன். இங்கே மோர் கொடுத்து கிளிக் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்னுடைய சேனல், அதாவது வீடியோனுடைய டைட்டிலை கொடுத்துட்டேன். அதுக்கு வந்துட்டு என்னுடைய ஜஸ்ட் என்னுடைய சேனல் ப்ரொமோஷனுக்காக என்னுடைய ஹேஷ்டேக் கொடுத்துறேன், Tamil Tech Guider இது மாதிரிலாம் பிளாக்ல. அதுக்கடுத்து கீழே அவங்களுடைய இப்போ என்ன கொடுத்துருந்தாங்களோ அந்த ஹேஷ்டேகையும் ப்ளஸ் அவங்களுடைய லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டேன். போஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணிடணும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் என்னென்னாலும் பண்ணலாம். இது ஒரு டிஸ்கிரிப்ஷன் அவங்களது வந்து கொடுத்துடணும், கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து விஷயம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணிடுறீங்க. அதாவது போஸ்ட்டில் வந்து அவங்களுடைய ஸ்பான்சரையும் மென்ஷன் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் போஸ்ட்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதையும் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஆர்எல் இருக்கு இல்லையா, நம்ம யூடியூப் யூஆர்எல் வந்து காப்பி பண்ணிட்டு வந்துட்டு காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்டர் the title, அதாவது எபோட் your post minimum அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா enter title about your post minimum 10 வேர்ட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம போஸ்ட்டில் கொடுத்தோம் இல்லையா இந்த நம்ம டைட்டிலு, ஸோ அதுவே கூட நம்ம வந்து காப்பி பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை, காப்பி பண்ணி இதை போட்டுறேன். காப்பி பண்ணி போட்டு இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல இந்த வீடியோவில் என்னென்னலாம் சொல்லியிருக்கனோ அதை வந்து நான் ஒரு ஜென்ரலாக ஓவரால் டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே சொல்லி இந்த வீடியோ அந்த how to add running அந்த மாதிரி மார்க்கெட் டேக்கெல்லாம் போட்டிருப்பேன். அதுக்கடுத்து வந்து எங்கள் அட்மின் பேஜில் போயிட்டு லே அவுட் அண்ட் இது கேஜெட் ஆட் பண்ணணும். கேஜெட் ஆட் பண்ணிட்டு அங்கே HTML gadget add பண்ணிட்டு இந்த கோடிங்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருப்பேன். ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன சொன்னேனோ அதுவே வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்டாக டைப் பண்ணி இந்த இடத்துல கொடுத்துட்டு பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிலருக்கு வந்து சின்னதாக தெரியும், ஒரே லைனாக தான் இருக்கும். ஸோ இப்படி ஃபஸ்ட்டு பார்க்குற டைம் வந்து ஒரு லைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு கரெக்டாக வியூ வேணும் அப்படின்னா இதை பிடிச்சி இந்த கீழே சின்ன ஆப்ஷன் இருக்குல்ல, இப்படி ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா பிடிச்சி அழுத்தி பிடிச்சிட்டு இந்த கார்னரை இது மாதிரி பெருசாக வந்துடும். நீங்கள் எவ்வளோ நாள் டைப் பண்ணிட்டு உங்களுக்கு வேணுன்றப்போ அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த வந்து சப்மிட் கொடுக்கலாம். சப்மிட் கொடுத்தா இப்போ வந்து URL must be valid social media URL வந்திருக்கு, எரர் வந்துட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி SBO வந்து பார்த்தீங்கன்னா பேக் எண்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து ஒன்ஸ் இஷ்யூ ரிசால்வ் ஆச்சு அப்படின்னா நம்ம URL கொடுத்து சப்மிட் பண்ணோம்னா சப்மிட் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணி போட்டால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து SBO பே பண்ணும். ஸோ மஸ்ட் இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணுங்கள், தப்பில்லாமல் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.